நேற்று நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் வந்து பிஜேபி வந்து காங்கிரஸ் எதிர்க்கட்சி தலைவர், அதாவது நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற ராகுல் காந்தி மீது குற்றச்சாட்டு வச்சினார். அந்த குற்றச்சாட்டுக்கு வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று காங்கிரஸ் வந்து தன்னுடைய நாடாளுமன்றத்தில் தன்னுடைய இதில் கோரிக்கை வைத்திருந்தார்கள். பட் இருந்தாலும் அவர்கள் வந்து இந்த பிஜேபி தலைவர்கள் வந்து அவர் மேல் உண்டான என்ன காரணத்துக்காக நாங்கள் சொன்னோன்ற விஷயத்தை விலாவரியாக விளக்கினார்கள். அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபியோட தலைவர் நிஷிகாந்த் துபே அவர் என்ன சொல்றாருன்னா வந்து இந்த நாட்டில் வந்து நாடாளுமன்றத்தை முடக்கிறதுக்கு ஒவ்வொரு முறையும் வந்து வெளிநாட்டு சதிகள் வந்து அந்த வெளிநாட்டு சதிக்கு காங்கிரஸ் வந்து துணை போகிறது. ஒவ்வொரு முறையும் உதாரணமாக வந்து இந்த எதிர்க்கட்சி தலைவர் வந்து வெளிநாடு செல்லும் போதெல்லாம் ஜார்ஜ் சோரஸை சந்திக்கிறார். மற்றும் அதே நேரத்தில் வந்து ஜார்ஜ் சோரஸ் சொல்லக்கூடிய ஓசி சிஆர்பி அதோட அறிக்கை வருகிறது. இந்த அறிக்கை வந்த உடனே காங்கிரஸ் அதை ட்வீட் பண்ணுது. ட்வீட் பண்ண உடனே அந்த நாடாளுமன்றத்தில் அந்த காலகட்டத்தில் இருக்குது. இதுக்கு உண்டான சம்பவம் ஒரு மூன்று ஆண்டு சம்பவங்கள் சொல்லி, உதாரணத்துக்கு ஹிண்டன்பர்கோட இது, அதானியோட அதானியோடது, பெகாசஸ் இது, இந்த மாதிரி ஒரு மூன்று சம்பவம். இந்த மூன்று சம்பவங்களுக்கும் பின்னாடி வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் நாடாளுமன்றம் முடக்கப்பட்டிருக்கு. அதுக்கான சான்றுகள் இருக்கு. ரெண்டு, அதே நேரத்தில் ராகுல் காந்தி ஒவ்வொரு முறையும் வந்து போகும்போது ஜா அந்த ஜார்ஜ் சோரஸை சந்தித்திருக்கான ஆதாரங்கள் இருக்கு. இப்படி இருக்கும்பொழுது ஒரு அதாவது traitor of high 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 order அப்படி, அதாவது ஒரு தேச துரோகத்துக்கு உண்டான ஒரு அத்தனை செயல்களும் அவர் செய்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது இது இப்படி இப்படி அவர் குறிப்பிட்ட முன்னே காங்கிரஸ்காரர்கள் கொதித்தெழுந்து அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் வைத்தார். இந்த செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆதாரம் இல்லாமல் இதே போல பார்லிமெண்ட்ல வந்து நீங்க பல விஷயங்களை காங்கிரஸ் பேசியது. அதற்கப்புறம் அது எதுவுமே அதற்கான ஆதாரம் இல்லை, அவர்கள் பேசியதெல்லாம் அனைத்தும் பொய் அப்படிங்கக்கூடிய விஷயம் வெறும் கட்டமைக்கப்பட்ட செய்திகள் அப்படிங்கிறது உறுதியானது. அப்ப அதற்கெல்லாம் காங்கிரஸ் என்றாவது மோடியிடமோ அமித்ஷாவிடமோ மன்னிப்பு கேட்டிருக்குமா? சரி, இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க? ஒண்ணுமே இல்லாத விஷயம் அதானி விஷயத்துல ஆதாரம் இல்லை அப்படிங்கறது தெரிஞ்சும் அதை நீங்க இன்னி வரைக்கும் அதை பெரிய இஷ்யூவா மாத்தி அதை இன்னைக்கு போராட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னும் சொல்ல போனா உங்களுடைய எதிர்கட்சிகளே இன்னைக்கு அந்த போராட்டத்துல, இன்னைக்கு நான் அந்த செய்தியை நான் பார்த்தேன், இவங்க எதிர்கட்சிகளே வந்து இவங்களோட பெரிய அளவுல அந்த போராட்டத்துக்கு பெருசா ஒத்துழைக்கல. ஏதோ வந்து ஒரு கடமைக்கு வந்து எல்லாம் நின்றுருக்காங்க, அதுல கோஷம் கூட யாரும் எழுப்பலையாம். ஆஹ் என்ன சொல்ல போனா இன்னும் திமுக உச்சகட்டமா போய் அவங்க இவங்க எல்லாரும் கருப்பு ட்ரெஸ் போட்டுட்டு வரணும் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. கடைசியா அந்த கருப்பு உடை கூட திமுக அனுப்பல. இன்னும் திமுகவில் இருக்கக்கூடிய டாப் எம்பிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கனிமொழி இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் அந்த போராட்டத்திற்கு போகவே இல்லை. அந்த இதுக்கு ஏதோ தெரியாம போயிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி திமுக எம்பிகள்லாம் பாதி பேர் ஐயோ வந்துட்டோமோ இங்க யாரையும் காணோமே அப்படின்னு திரும்பி வந்திருக்காங்க. இது போலதான் நடந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இதுல பெரிய அளவுல எந்த ஆதாரம் இருக்க போறதில்ல, நாளைக்கு இது வந்து சொதப்பதான் போகுதுங்கிறத தெரிஞ்சு அத்தனை பேரும் விலகுறாங்க. அப்படி இருக்கிற நிலையில நீங்க தொடர்ந்து வந்து ஒரு பொய் குற்றச்சாட்டுக்களை நீங்கள் வந்து வச்சு அதை தான் விவாதம் பண்ணணும் விவாதம் பண்ணணும்னு நீங்க கோரிக்கை வச்சீங்களே. இன்னைக்கு அவர் என்ன சொல்றாரு, நான் ஆதாரங்களோட நான் இங்க வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லும்போது நீங்க விவாதத்துக்கு ஏன் ஒத்துக்கல? நீங்க அதானியும் மோடியும் வச்சு இதே ராகுல் பல விஷயங்களை ப பேசியிருக்காரு.
அப்ப என்னைக்காவது வந்து இப்ப என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு எதிர்கட்சி தலைவர் அப்பங்களையெல்லாம் நீங்க பேசும் பொழுது நீங்க முன்னாடியே வந்து நோட்டீஸ் கொடுக்கணும், மெம்பருக்கு நோட்டீஸ் கொடுத்து தான் நீங்க பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்னைக்காவது வந்து இந்த மாதிரி மோடி அமித்ஷா அவர்களுக்கு இவங்க மெம்பர் நோட்டீஸ் போட்டு இவங்க பேசியிருக்காங்க? கிடையாது. நீ பாட்டுக்கு வருவ, இஷ்டத்துக்கு உன்னோட கதைகளை எல்லாம் நீ பேசுவ, அட்டாக் பண்ணுவ, போயிடுவ. அந்த அட்டாக்குக்கு ரிப்ளை கேட்கறதுக்கு வரும் பொழுது, ரிப்ளை அவங்க சொல்ல வரும் பொழுது அந்த பார்லிமெண்ட் செஷன்ல இல்லாம நீ ஓடி போயிடுவியே. இதுதானே இவ்வளவு நாள் நடந்திருக்கு. அப்ப நீ உண்மையிலேயே எந்த தவறும் செய்யாதவர்கள் காங்கிரஸ்காரர்கள், இல்ல ராகுலுக்கும் இந்த மாதிரி எந்த சம்பந்தம் இல்லை, பொய்யான குற்றச்சாட்டை இன்னைக்கு நிஷிகாந்த் துபே வைத்து விட்டார் அப்படின்னா நீ என்ன பண்ணிருக்கணும்? அந்த டிபேட்டுக்கு நீ உன்னை ஒத்துக்கிட்டு இருக்கணும்ல. நீ டிபேட் பண்ணலாவா என்கிட்ட, நீ என்ன ஆதாரத்தை கொடு, இதில் எதுவுமே கிடையாது நான் சொல்றேன், நான் மக்களுக்கு இப்ப சொல்றேன்னு சொல்லி நீங்க காங்கிரஸ் உங்களை நிரூபித்திருக்கலாமே. உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இல்லையா அது? ஏன்னா இந்த குற்றச்சாட்டை பிஜேபி பல நாட்களாக வைத்து வருகிறது. ராகுல் வந்து தேச துரோக செயல்களை செய்யக்கூடிய அளவுக்கு போறாரு, வெளிநாடுகள்ல போகும்போது யாரை சந்திக்கிறாரு என்னன்னு தெரியல அப்படிங்கிற குற்றச்சாட்டு பரவலாக இருக்கே. அந்த குற்றச்சாட்டுகளை எல்லாத்தையும் உடைப்பதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாச்சு. ஏன் இதை நீங்க டிஸ்கஸ் பண்றதுக்கு விட மாட்டீங்க? அதானியை பத்தி டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைக்கிற ஆட்கள் இதை பத்தி இன்னைக்கு டிஸ்கஸ் பண்றதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்கணுமே, ஏன் அதை எடுக்க விட மாட்டேன்றீங்க? சரி, இன்னைக்கு அவர் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இது வந்து அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு சரியா இல்லையாங்கிறதையும் நம்ம இப்ப அடுத்து பார்ப்போம். ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, நீங்க சொன்ன மாதிரி நீங்க சொன்ன விஷயங்களை எடுத்துக்கலாம். ஹிண்டன்பர்கா இருக்கட்டும், முதல்ல அந்த பத்திரிகையில அங்க வந்து அந்த செய்தி வருகிறது. அந்த செய்தி வந்தோடனே அதனுடைய அடிப்படையில இங்க நீங்க வந்து போரா இங்க நீங்க அதை பத்தி பேசுறீங்க, அது அதான விஷயம் அதுக்காக நடக்குது. பெகாசஸ் பெகாசஸ்ல எந்த ஒரு அது மாதிரியான விஷயங்கள் எதுவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பே தெரியல அப்படிங்கக்கூடிய மாதிரியான ரிசல்ட் கடைசியா வந்தது.
நாடு சாரி நீதிமன்றமே வந்து கேட்டுச்சு, யார் ஒட்டு கேட்குறாங்களோ அவங்க போனை இங்கே ஒப்படைங்க, ஆராய்ச்சிக்கு உட்படலாம்னு சொல்லும்போது யாரும் கொடுக்கவில்லை.
ஓப்பனிங்க யாருமே கொடுக்கவே இல்லை. அப்ப ஏதோ ஒரு பத்திரிகையில அங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி ஒரு ஆள் எழுதுறது, அந்த எழுதுறதை வச்சு நீங்க இங்க பேசுறீங்க அப்படின்னா அந்த சோரஸுங்கிற ஆள் யாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சோரஸுங்கக்கூடிய ஒரு ஆள் அந்த சொல்லக்கூடிய குறிப்பிட்ட அந்த ஓசி ஓசிசிஆர்பி அப்படிங்கக்கூடிய அந்த பத்திரிகை நிறுவனம் இது போல பல நெரேட்டிவ்களை அமெரிக்காக்காக செட் பண்ணி கொடுக்கும். அதன் மூலமாக பல நாடுகள்ல உள் பிரச்சனைகளை ஏற்படுத்தி இது ஒரு தொழிலாக அவங்க வச்சிருக்காங்க. அந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை சீர்குலைக்கிற ஒரு வேலையை இவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய செய்தி எல்லாருக்குமே தெரியுமே. அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆளுடைய அந்த ஃபவுண்டேஷன் மெம்பர்களோட நீங்க வந்து பல தொடர்பு உங்களுக்கு இருந்ததா இல்லையா? சரி, பாரத் ஜூடோ யாத்திரை நீங்க நடத்துனீங்க. அந்த பாரத் ஜூடோ யாத்திரையில இந்த ஃபவுண்டேஷனுடைய, அதாவது சோரஸ் ஃபவுண்டேஷனுடைய மெம்பர்ஸ் ஆட்கள் உங்களுடன் உங்களை சந்தித்தாரா இல்லையா?
நிதி வழங்குகிறதா ஒரு குற்றச்சாட்டு ஒன்று,
நிதி வழங்கியிருக்கிறதாகவும் கூட ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அப்ப இதெல்லாம் நீங்க ஏன் இன்னும் மறுக்கல? இதெல்லாம் இதுக்கெல்லாம் ஆதாரம் இல்லை என்றால் எது உண்மையோ அதை நீங்கள் வந்து ஆதாரபூர்வமாக வெளியிட்டிருக்கலாமே, ஏன் இது வரைக்கும் வெளியிடல? சரி, அதுக்கப்புறமா ஒண்ணுமே இல்லாத ரஃபேல் ஆர்டர். ரஃபேல் ஆக்சுவலா ரஃபேலை வந்து நீதிமன்றமே, உச்ச நீதிமன்றமே ரஃபேல்ல எந்த ஒரு ஊழலும் நடக்கவில்லை அப்படின்னு சொல்லிச்சு. ஆனா நீங்க அந்த ரஃபேலை வைத்துக்கொண்டு எவ்வளவு நாள் அதுக்கான விஷயங்களை நீங்க பண்ணி அந்த ரஃபேலுடைய பர்ச்சேஸ்க்கு நமக்கு எவ்வளோ டைம் எடுத்தது, நம்ம நாட்டுக்கு ரஃபேல் வந்து சரி எவ்வளோ நாட்கள் எடுத்தன? அப்போ நேஷ்னல் செக்யூரிட்டியை நீங்க வந்து காம்ப்ரமைஸ் தானே பண்ணியிருக்கீங்க. நேஷ்னல் செக்யூரிட்டிக்கு ஒரு பெரிய ஒரு இது இல்லையா அது? அந்த சமயங்கள்ல ஏதோ ஒரு செக்யூரிட்டி இஷ்யூ, ஏதோ ஒரு போர், ஏதோ ஒன்று வந்திருந்தா அப்ப அது யார் பொறுப்பாக இருந்திருப்பார்கள்? அப்ப இப்படி பொய்யான விஷயங்களை எல்லாம் கட்டமைப்பதற்கு அங்கிருந்து வரச்சு. அதே போல ஒரு ஒரு பார்லிமெண்ட்ரி செஷனுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை அவங்க கிளப்புவாங்க. அதை வைத்துக்கொண்டு காங்கிரஸ் இங்க பார்லிமெண்ட்ல மற்ற இடத்துல எல்லா இடத்துலயும் பேசும். தானே நடந்துட்டு இருக்கு. இப்ப ஹிண்டன்பர்கா இருக்கட்டும், அல்லது பெகாசஸா இருக்கட்டும், இல்லை இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த அதானியாக கூட இருக்கட்டும், அதானி பிரச்சனையாக கூட இருக்கட்டும், எப்ப அது தொடங்கப்பட்டது அதை நல்லா பாருங்க, சிந்திச்சு பாருங்க. அப்ப அதனால இன்னைக்கு பிஜேபி ஒரு அலிகேஷனை வைக்கிறதுல வந்து அதுல உண்மை இல்லாமல் இல்லை, அது நிச்சயமாக ஒரு சில உண்மைகள் இருக்கிறது. அதே போல இவர் வந்து ஒவ்வொரு முறையும் வெளிநாடுகளுக்கு சென்று அங்க போய் இவர் என்ன பண்ணாரு, இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை எல்லாம் அங்க போய் இவர் பேசினார். இங்கிலாந்துல போய் என்ன பேசினாரு, நீங்க வாங்க வந்து ஜனநாயகத்தை காப்பாத்துங்க, ஏன்னா எனக்கு அங்க பேசுவதற்கே எனக்கு உரிமை இல்லாமல் இருக்கு பார்லிமெண்ட்ல. இவர் தானே போய் சொன்னார் அங்க போயிட்டு. அதே போல அமெரிக்கால போய் மோடி வருவதற்கு கொஞ்சம் முன்னாடி இவர் அமெரிக்கால போய் ஒரு வேலை பார்த்தாரு. அங்கேயும் போய் இது போன்ற கருத்துக்களை எல்லாம் அவர் பேசினார், பிரிவினைவாதிகளை போய் சந்திச்சார்.
பிரிவினைவாதிகளை சந்தித்து
ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது இன்னைக்கு வந்து ராகுலினுடைய இந்த நடத்தைகள் இன்னைக்கு பிஜேபி ஆதாரத்துடன் இன்னைக்கு எங்களிடம் இருக்கிறது என்று சொல்லும் பொழுது இவை தீர விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு நிலைக்கு இருக்கிறது. அப்ப ஜேபிசி இதை முழுவதுமாக ப்ரோவ் பண்ணணும். இதை முழு டீட்டெயில்ஸை எடுத்து ஜேபிசி முழுவதுமாக ப்ரோவ் பண்ணி விசாரணை பண்ணி இது வந்து இதில் இருக்கக்கூடிய உண்மைகளை வெளியிட வேண்டும். தேச துரோகத்தை பக்கம் யார் இருந்தாலும், ஏன்னா இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்க வேண்டிய தலைவர், எதிர்கட்சிகள்ங்கிறது கட்சியினுடைய கோட்பாடுகளை எதிர்க்கலாம், இல்லை மக்கள் நலனுக்கு ஒரு கட்சி எதிராக போகும்போது அவர்களை எதிர்ப்பாங்க. ஆனா நீங்க ஒரு நாட்டிற்கே எதிராக நீங்கள் செய்ய எதிரி நாடு போல நீங்க செயல்பட்டு கொண்டிருப்பது அப்படிங்கிறது அந்த போக்கு என்பது நாட்டிற்கு வந்து ஒரு ஆபத்தான ஒரு போக்கு. அதனால உடனடியாக இவர் இவர் மேல வந்து ஜேபிசி வந்து இதுக்கான வழக்கை வந்து விசாரிக்க வேண்டும் முழுவதுமாக. ஏன்னா இவர் போய் சைனால போய் கையெழுத்து போட்டதுல இருந்து அனைத்து விஷயங்களும் இதுல இன்னொரு இன்னொரு விஷயம் யார் இதெல்லாம் பேசுறாங்கன்னு பாருங்க. இப்ப ஏற்கனவே இவரோட சிட்டிசன்ஷிப்பே கேள்விக்குறியாகி அதற்கான வழக்கும் போய் கொண்டிருக்கிறது. உண்மையாக இவர் எந்த நாட்டினுடைய சிட்டிசன்ஷிப்ல இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு.
அதற்கான வழக்கும் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த மாதிரியான இருக்கக்கூடிய ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இவர் தீர விசாரிக்கப்பட வேண்டும். இதுல ஏதா இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு பிஜேபி சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மையாக இருந்தால் ராகுல் என்பவர் தண்டிக்கப்பட வேண்டியவர். காங்கிரஸ் கட்சியே என்ன பண்ணணும், எலெக்ஷன் கமிஷனே காங்கிரஸ் கட்சியை பேன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உருவாகும். அதனால இன்னைக்கு அந்த ஒரு நிலையை இன்னைக்கு எட்டி இருக்கிறது. உடனடியாக எப்பயும் போல ஏற்கனவே ப்ரிவிலேஜ் மோஷன் எல்லாம் ராகுல் மேல கொண்டு வந்தாங்க, ஆனா அது பெரிய அளவுல எடுத்து செல்லப்படவில்லை. ஆனால் இந்த விஷயம் என்பதை இன்னைக்கு, ஏன்னா இதுவரைக்கும் வந்து பிஜேபி வந்து ஒரு பார்லிமெண்ட் செஷனை வந்து நம்ம வீணாக்க கூடாது. ஏன்னா இது மக்களுடைய அரசியல் விவாதம் நடத்துவதற்கான இடம் கிடையாது, மக்களுக்கான நலத்திட்டங்களை விவாதிக்க வேண்டிய ஒரு இடம் என்பதால் இவ்வளவு நாள் பிஜேபியும் பொறுத்து கொண்டிருந்தது. ஆனா இனிமேலும் பிஜேபி அதை பொறுத்து கொள்ளாமல் இந்த விஷயங்களை இன்னைக்கு கையில் எடுத்து பேசியிருக்கிறார்கள். அது பேசணுன்னே இவங்களால தாங்கிக்க முடியாம இப்போ இவங்க கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இதை தீர விசாரித்து இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அதற்கு பிஜேபி இதே போன்ற ஒரு ஸ்ட்ராங்கான நிலைப்பாடுல இருக்க வேண்டும் என்பதை நான் செய்தியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.